புதிய அரசு ஆட்சிக்கு வந்ததுடன் முக்கியமான ஒரு திட்டம் சம்பந்தமாக அறிவித்திருந்தது. அது அனைவரும் அறிந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். இந்த வேலை திட்டத்தின் முக்கியமான நோக்கமே நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற லஞ்ச ஊழல் ஒழிப்பு திட்டம். லஞ்ச வாங்குவது, ஊழல் செய்கின்றவர்களுடைய ஊழல்களை கண்டுபிடித்து அவர்களுக்குரிய சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மற்ற நாட்டில் உள்ள அனைத்து வகையான நிர்வாகம் சார்ந்து ஏனைய அதிகாரிகளுடைய பாடசாலைகள், பல்கலைக்கழகங்களில் உள்ள அனைத்து நிர்வாகம் சார்ந்த லஞ்ச ஊழல் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு, பிரச்சனைகளை தீர்ப்பது, சட்டரீதியாக நடவடிக்கை எடுப்பது என்பதுதான் அந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்பதற்குள் கூறப்பட்டிருக்கின்ற விடயம். ஆனால் இன்னுமே கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்றால் என்ன என்பதற்கான சரியான ஒரு தெளிவூட்டலோ தெளிவோ இன்று நம்மிடையே இல்லை. அதுதான் உண்மை. இது பற்றி இன்று சில ஊடகங்களுக்கு அரசியல்வாதிகளும், அதுவும் முக்கியமாக நேற்று அனந்தி சசிதரன் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை பற்றி மிகவும் காட்டமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதாவது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்று கூறிவிட்டு லஞ்சம் ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பாரிய அரசியல் சார்ந்தவர்களை, அரசியலில் சம்பந்தமுடையவர்களை எல்லாம் விட்டுவிட்டு சாதாரணமாக ஒரு ரோட்டு ஓரத்தை கிளீன் பண்ணுவது, காணை கிளீன் பண்ணுவது, இராணுவத்தினரை வைத்து பற்றைகளை துப்புரவாக்குவது, கடற்கரை ஓரங்களை துப்புரவாக்குவது தான் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்ற முறையில் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். சில விடயங்கள் அப்படித்தான் நடக்கின்றது போலவும் ஊடகங்களில் கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், ஒரு வைத்தியசாலை வளவை துப்புரவு செய்து அதில் உள்ள குப்பைகள் கழிவுகளை கொளுத்துவது, ஒரு காணை துப்புரவு செய்வது, ஒரு ரோட்டோரமாக இருக்கின்ற பற்றை காடுகள் ரோட்டு காணை துப்புரவு செய்ய அனைத்துக்குமே சூட்டப்படுகின்ற பெயர் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். அனந்தி சசிதரன் ஒரு விடயத்தை அதில் கேட்கின்றார். மாநகர சபை துப்புரவு பணியாளர்கள் இருக்கின்றார்கள், அந்தந்த இடங்களில் துப்புரவு பணிகளை செய்வதற்கென்று ஊழியர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் செய்கின்ற வேலையை நீங்கள் வேறையாவது வைத்து செய்துவிட்டு அது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்பது எவ்வாறு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்? ஏனென்று சொன்னால், ஊதியத்தின் அடிப்படையில் அந்த வேலைகளை ஏற்கனவே செய்து கொண்டிருந்த ஊழியர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் அந்த வேலையை செய்வார்கள். அது உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்குள் உள்படாது. கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய முக்கிய நோக்கமே லஞ்ச ஊழல் ஒழிப்பு. நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற லஞ்ச ஊழல் வழக்குகள், லஞ்ச ஊழல் சம்பந்தமான விடயங்களை வெளிக்கொண்டு வந்து அவர்களுக்கு உரிய சட்ட ரீதியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதே கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படும் போது கூறப்பட்ட முக்கிய விடயமாக இருக்கின்றது. ஆனால் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதின் நோக்கம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்படுகின்றதா என்றால் இல்லை என்றே கூறப்படுகின்றது. துப்புரவாக்கும் பணியே கிளீன் ஸ்ரீலங்கா என்று, அதாவது பொது நிர்வாக அமைச்சின் கீழ் இருக்கின்ற திணைக்களங்களில் துப்புரவு பணிகளை மேற்கொள்வதையே முக்கியமான விடயமாக எடுத்துக்காட்டி கொண்டிருக்கின்றார்கள் ஊடகங்களில். ஆனால் லஞ்சம் ஊழல் சம்பந்தமான விடயங்கள் பற்றி கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் பேசப்படுகின்றதா? இதுவே அனந்தி சசிதரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் கேள்வியாக கேட்டிருந்தார். உண்மை, கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் எத்தனையோ அதிகாரிகளுடைய ஊழல் லஞ்சம் சம்பந்தமான விடயங்கள் பற்றி இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் தினமும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நடைபெறுகின்றது என்று ஊடகங்கள் வாயிலாக செய்திகள் வெளியான வண்ணம் உள்ளன. அதில் வருகின்ற விடயங்கள் ஒரு பாதையை துப்புரவு செய்வது, ஒரு துப்புரவில்லாத இடத்தை துப்புரவு செய்வது, வைத்தியசாலை பகுதிகளில் துப்புரவு பணிகளில் ஈடுபடுவது, பற்றை காடுகளை வெட்டுவது போன்ற விடயங்களே கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் இதுவரை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. எத்தனை லஞ்ச ஊழல் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அரசியலில் இருந்தவர்கள் போன்றவர்கள் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார்கள் என அனந்தி சசிதரன் தன்னுடைய கருத்துக்களை கேட்டிருக்கின்றார். இது பற்றியும் இன்று நாம் சிந்திக்க வேண்டியுள்ளது. மற்றும் இன்று யாழ் மாவட்டத்தில், வடமாகாணத்தின் யாழ்ப்பாணத்தில் பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் யாழ் பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதி, யாழ் பல்கலைக்கழக கலை பீடாதிபதி தன்னுடைய பீடாதிபதி பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். அது 2-3 நாட்களுக்கு முன்னர் நடைபெற்று விட்டது. ஆனால் இன்றும் அது பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்த விடயம் தொடர்பாக தொடர்ச்சியாக பகிஷ்கரிப்புகள், மாணவர்களால் பகிஷ்கரிப்புகள், பிறகு ஆசிரியர் சங்கம் வந்து அந்த அவர்களுடைய பகிஷ்கரிப்புக்கு ஆதரவு தெரிவித்திருந்தது. பின்னர் 5 பீடங்களை சேர்ந்தவர்கள் அவர்களும் இந்த பகிஷ்கரிப்புக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றமையால் இந்த பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது என்ன காரணத்துக்காக அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார், என்ன அழுத்தங்கள் இருக்கின்றனவா அல்லது என்ன பிரச்சனை என்பது சம்பந்தமாக ஆய்வு செய்ய வேண்டும் என்பதில் அனைவருமே தீவிரமாக இருக்கின்றார்கள். இன்று இன்னொரு விடயமும் வடமாகாணத்தில் தமிழர் பிரதேசங்களில் பேசுபொருளாக இருக்கின்றது. என்னவென்று சொன்னால் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற உள்ளது. மற்றும் அனுர 31ஆம் தேதி யாழ் மாவட்டத்துக்கு வருகை தர உள்ளார். இன்னொரு முக்கியமான விடயம், சற்று வேதனையான விடயம்தான், மாவை சேனாதிராஜா திடீரென உடல்நலக்குறைவால் வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறான பல விடயங்கள் இன்று பேசப்படுகின்ற விடயங்களாக இருக்கின்றது. இதில் மாவை சேனாதிராஜா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் தான் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருடைய உடல்நிலை பற்றியும் இன்று அரசியல் வட்டாரங்கள் சரி பொதுமக்கள் உன்னிப்பாக அவரை பற்றிய விடயங்களை அறிவதில் ஆவலாக உள்ளனர். அது ஒரு புறம் இருக்கின்றது. மற்ற விடயமாக இன்று அரசியலில் உள்ளூராட்சி சபை தேர்தல் ஏப்ரலில் நடைபெற இருப்பதாக ஒரு கருத்து கூறப்படுகின்றது. உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் மார்ச் அல்லது ஏப்ரலில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறும் என்பதால் பலரும் அந்த உள்ளூராட்சி தேர்தலில் தாம் பங்கேற்பது சம்பந்தமாக உள்ளூராட்சி சபை தேர்தலை குறிவைத்து தங்களுடைய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதில் முக்கியமாக தமிழ் கட்சி சார்ந்தவர்கள் தாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தாம் ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது பற்றி இன்று அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் அவரும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது நாம் ஜனாதிபதி தேர்தலில் விட்ட தவறை மீண்டும் ஒரு முறை விட்டு எங்களுடைய அடையாளத்தை இழந்துவிடக்கூடாது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கருத்து வேறுபாடுகள், எங்களுடைய இருக்கின்ற வேறுபாடுகள், சிந்தனை மாற்றங்களை எல்லாம் அவற்றையெல்லாம் புறந்தள்ளி ஒதுக்கிவிட்டு நாம் தமிழர்கள் என்ற அடிப்படையில் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் விடயத்தில் பயணிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். உள்ளூராட்சி சபை தேர்தல் தான் இப்பொழுது எஞ்சி இருக்கின்ற ஒரு எமக்கான அரசியல் சம்பந்தமான விடயத்தில் ஒன்றாக பார்க்கப்படுகின்றது என்றும் அவர் கூறுகின்றார். அதனால் நாம் மீண்டும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் அனுர உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் அனுர அரசே ஆசனங்களை கைப்பற்றுவதாக அல்லது அவர்களிடம் கொடுப்பதான ஒரு நிலையை உருவாக்கக்கூடாது என்றால் எம்மிடையே இருக்கின்ற அனைத்து தமிழ் பேசும் சக்திகளும் தமிழ் அரசியல் கட்சி சார்ந்தவர்களும் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒருமித்து பயணித்து தமிழர்களுடைய பிரதேசத்தில் தங்களுடைய தமிழ் சார்ந்த கட்சிகள் சார்ந்தவர்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வேலையை செய்ய வேண்டும் என்று அவர் ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது நாம் பெரும்பான்மை கட்சி சார்ந்தவர்களிடம் இந்த எங்களுடைய உள்ளூராட்சி சபைகள் சென்றுவிடக்கூடாது, தமிழ் தரப்பு சார்ந்தவர்களிடமே இந்த உள்ளூராட்சி சம்பந்தமான விடயங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழ் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த தேர்தலில் ஒற்றுமையாக அனைவரும் பேசி ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும். இதனையே தான் கஜேந்திரகுமார் மற்றும் CVK Sivagnanam போன்றவர்களும் இன்று கதைத்து அவர்களும் ஓரளவு ஒரு ஒருமித்த கருத்து ஒருமித்த நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். அது மகிழ்வான விடயமாக இருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதே போன்று ஏனைய தமிழ் கட்சி சார்ந்தவர்களும் இணைந்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி கருத்து வேறுபாடுகள், மாற்று கருத்துக்களை எல்லாம் ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு அனைவரும் ஒன்றாக இணைந்து உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழர்கள், தமிழ் அரசியல் கட்சிகள் அனைவரும் இணைந்த எமக்கான வெற்றியை, தமிழர்கள் தமிழ் மக்களுக்கான வெற்றியை பெற்று பெரும்பான்மையினத்திடம் எங்களுடைய உள்ளூராட்சி சபை சார்ந்த விடயங்கள் செல்லாமல் எமக்கான அடையாளத்துடன் தமிழ் சார்ந்த எங்களுடைய பாரம்பரிய கட்சிகளோ அல்லது தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். அதற்காக இவர்கள் அனைவரும் கருத்தொருமித்து ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்பதை அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கின்றார். இல்லாவிடில் நாங்கள் பெரும்பான்மை கட்சியிடமே எங்களுடைய உள்ளூராட்சி சபை சம்பந்தமான நிர்வாகத்தையும் இழக்கின்ற நிலை ஏற்படும். அந்த நிலை ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் இப்பொழுது அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து பேசி தீர்மானித்து ஒன்றாக வேலை செய்ய வேண்டும் என்பதை அவர் மீண்டும் வலியுறுத்தி கூறியிருந்தார். இது.